குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நடவடிக்கை எடுக்க கோரி தவெக தலைவர் vijay ஆளுநர் ரவியை சந்தித்திருப்பது அரசியல் களத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட ஞானசேகரனை கைது செய்து காவல்துறை விசாரணை செய்து வருகிறது. அதேபோல் தேசிய மகளிர் ஆணையமும் இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறது. முன்னதாக பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட ஞானசேகரனுக்கு கடும் தண்டனை வழங்குவதோடு பெண்களுக்கான பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் தவெக தலைவர் vijay கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில்தான் தமிழக பெண்களுக்கு இன்று கடிதம் ஒன்றை எழுதினார். அதில் எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக நான் உறுதியாக நிற்பேன், அண்ணனாகவும் அரணாகவும் நிற்பேன், பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம், அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் தமிழக ஆளுநர் RN ரவியை தவெக தலைவர் vijay இன்று சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் 3 பக்கங்களிலான முக்கிய கோரிக்கைகள் கொண்ட கடிதத்தை அளித்துள்ளார். அதாவது அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரனின் முழு பின்னணி குறித்து விசாரிக்க வேண்டும் என்றும், சட்ட ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதை சரி செய்ய வேண்டும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நிதியுதவி முழுமையாக வழங்க வேண்டும் என்று 3 கோரிக்கைகள் கொண்ட கடிதத்தை அளித்துள்ளார். தவெக தலைவர் vijay மற்றும் ஆளுநரின் இந்த சந்திப்பு 15 நிமிடங்கள் நடைபெற்றது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.